அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எம். சந்தோஷ். நான் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். அரசு உயர்நிலைப் பள்ளி, கொருக்காத்தூர், திருவண்ணாமலை மாவட்டம். குடியரசு தின பாடல். நாலுதான் நல்ல நாலுதான் குடியரசு நாளுதான். நாலுதான் நல்ல நாலுதான் குடியரசு நாளுதான். அம்பேத்கர் சட்டமும் சாசனமும் எழுதின நாள் இதுதானே. இந்தியா உலகில் பெரிய சக்தியாய் மாறின காரணம் இதுதானே. எந்நாளுமே நல்ல குடிமக்களாக இந்நாளிலே நாம் முயல்வோம். நம் துணையாக நம்மை காப்பாற்ற வழிகாட்டும் இந்நாளே. நாலுதான் நல்ல நாலுதான் குடியரசு நாலுதான். நாலுதான் நல்ல நாலுதான் குடியரசு நாலுதான். தேசம் வாழ்த்தும், பார்லிமெண்ட் கொண்டாடும், உலகமே கொண்டாடும். ஜனநாயக நாட்டின் சமத்துவ உரிமைகள் சட்டங்கள் வழிகாட்டும். தேசம் வாழ்த்தும், பார்லிமெண்ட் கொண்டாடும், உலகமே கொண்டாடும். ஜனநாயக நாட்டின் சமத்துவ உரிமைகள் சட்டங்கள் வழிகாட்டும். மக்களாட்சி மலர்ந்ததை கொண்டாடும் இந்நாளை கையோடு அணைப்போமே. இனமொழி மறந்து இந்தியன் என்ற உணர்வை பெறுவோமே. பாதுகாவலாய் இருக்குது நாட்டை தான் காக்குது குடியரசு தானே. நாலுதான் நல்ல நாலுதான் குடியரசு நாலுதான். நாலுதான் நல்ல நாலுதான் குடியரசு நாலுதான். நன்றி, வணக்கம்.